ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகாசிக்கு வந்திருக்கோங்க. இப்போ தான் ரீசெண்டாக தேனி பக்கம் வந்தோம். சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த வருஷம் தீபாவளிக்கான பட்டாசை வாங்கிட்டு போயிடலான்னு இப்போ வந்து சிவகாசிக்கு வந்திருக்கோம். இப்போ சிவகாசியில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஸ்ரீ சிவகாசி பட்டாசு கடைக்கு முன்னாடி தாங்க நின்றுருக்கோம். இந்த கடைக்குள்ளே போய் இந்த வருஷம் என்னென்ன டிஃப்ரெண்ட்டான வெடிகள் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பராக பிங்க் கலரில் வருது. வணக்கண்ணா, நாங்கள் தேனில இருந்து சிவகாசியில் வெடி வாங்கணுன்றதுக்காண்டி வந்திருக்கோம்.
வணக்கம் மேடம்.
எனக்கு வித்தியாச வித்தியாசமான வெடியா வேணும். இந்த வருஷம் என்ன வித்தியாசமான வெடி வந்திருக்கு?
ஓகே மேடம். மேடம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் செலக்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே டாய்ஸ் டைப்பில் உள்ள ஃபவுண்டன்லாம் நிறையா இருக்குது மேடம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிங்க் கலர்னா பிங்க் கலர் ஃபவுண்டன் வரும். இது வயலட்லாம் வயலட் கலர் வரும். இது க்ரீன்னா க்ரீன் கலர் ஃபவுண்டன் மாதிரி இருக்கும்.
இது
இதோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்ட்ரன் செலக்ட் பண்ணுற மாதிரி டாய்ஸ் டைப்லேயே இருக்கும் உங்களுக்கு மேடம்.
பார்க்கவே பொம்மை மாதிரி இருக்கு.
ஆமாம் மேடம். இது அதே தான் மேடம்.
நம்ம தஞ்சாவூர்ல தலையாட்டு பொம்மைலாம் இருக்கும், அது மாதிரி இருக்கு. சூப்பரா பிங்க் கலர்ல வருது.
இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஃபவுண்டன் மேடம். இது ஷேப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் இருக்குது பார்த்தீங்களா, அதே டைப்லேயே இருக்கும்.
பார்க்கவே கோனைஸ் மாதிரி சூப்பரா இருக்கு. இதை வெடிச்சு பார்ப்போம் எப்படி வெடிக்குதுன்னு.
இது வந்து உங்களுக்கு மங்கினா அந்த மங்கி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஷேப்லேயே இருக்கும் உங்களுக்கு ஃபவுண்டன் வந்து.
ஓ, இந்த வெடி பேரே மங்கியா?
ஆமாம் மேடம். டாய்ஸ், அதாவது இது ஃபுல்லாமே டாய்ஸ் ஃபவுண்டன்.
இது பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா வந்து கார்ட்டூன் மாதிரி நல்லா இருக்கு. வெடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே பிக்கஸ்ட் ஃபவுண்டன். ஃப்ளோர் பார்ட்ஸ்லேயே பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபவுண்டன். சைஸே பார்த்தீங்கன்னா 1 ஃபீட் இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இவ்வளோ பெரிய பூந்தொட்டி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்க. பார்க்க வெயிட் பயங்கரமா இருக்கு.
ஓகே மேடம்.
உண்மையிலே என்னோட வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பூந்தொட்டி நான் பார்த்ததே இல்லை. இந்த பூந்தொட்டி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ட்ரை பண்ணிடலாம். இது என்ன துப்பாக்கி மாதிரிலாம் இருக்கு?
மேடம் இது வந்து சில்ட்ரன்ஸ் சேஃப்டியை பிடிக்கிறதுக்காண்டியே நம்ம அந்த கன் டைப்பில் போட்டிருக்கோம். இது வந்து அதாவது ஃபயர் வர்றது ப்ளஸ் வந்து நம்ம மேலே தெரியாமல் தெரிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து இது வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்காண்டி இந்த டைப்பில் போட்டிருக்கோம் மேடம்.
நார்மல் பென்சில் மாதிரி.
நார்மல் பென்சில் டைப்லேயே மேடம். இது ரிசல்ட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு, நம்ம போட்டு பார்த்துட்டோம் அப்படின்ட்டு.
ஆனா குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ற மாதிரி ஜேம்ஸ் பாண்ட் 007ல வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓகே மேடம்.
சூப்பரா
இது வந்து நம்ம டிஜிட்டல் வாலா மேடம்.
டிஜிட்டல்
இது வந்து ஒரு 5000 வாலா வெடிக்கிறதுக்கு என்ன டைமிங் இருக்குமோ அதே ரிசல்ட் இருக்கும். இது டைப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதில் மாட்டுற ப்ளூடூத் ஹெட்ஃபோன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ப்ளூடூத் மாதிரி, ப்ளூடூத் மாதிரியே தான் இருக்கு. அவர் சொன்ன மாதிரி
ஒரு வாலா என்ன சவுண்ட் வருமோ அந்த சவுண்டு இது அப்படியே இருக்கும் மேடம் உங்களுக்கு.
இதை ட்ரை பண்ணி பார்த்தல எப்படி வெடிக்கும்.
ஓகே மேடம்.
இதை பார்க்கறதுக்கே வந்து சூப்பரா இருக்கு. இதோட சவுண்ட் வேற நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிக்கலாம்.
அடுத்து இது என்ன வெடி?
இது ஆப்பிள் மேடம். ஆப்பிள் டைப்லேயே உள்ள ஃபவுண்டன் மாதிரி மேடம் உங்களுக்கு. அந்த ஆப்பிள் என்ன ஷேப் இருக்குமோ அதே ஷேப்பே இந்த ஃபவுண்டனே இருக்கும்.
ஓ, சேப்பே ஆப்பிள் மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
ஆப்பிள் மாதிரி இருக்கு, நிஜ ஆப்பிள் மாதிரி.
இது வந்து ராவணன் டைப்ல உள்ள ஃபவுண்டன் மாதிரி மேடம் உங்களுக்கு.
ராவணன் எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க, பார்க்க அப்படியே ராவணன் மாதிரி இருக்கு. இது என்ன அப்படின்னா,
மேடம் இது வந்து டிட்டுன்னு வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு மேடம். இது பார்த்தீங்கன்னா ஷேப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் டைப்ல இருக்கும். இதில் நீங்கள் ஃபயர் பண்ணாலே பார்த்தீங்கன்னா இது வெடிச்சு ஒரு 6 சக்கரம் வந்து கீழே சுற்றுற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஓ 6 சக்கரம்,
ஓ, 6 சக்கரம் சுற்றும் உங்களுக்கு.
பார்க்கவே நிஜமா பால் மாதிரி தாங்க இருக்கு. இதுக்கு முன்னாடி பேட் வந்துச்சுல ஃபர்ஸ்ட்,
ஆமாம் இருக்கு மேடம், பேட்டு இருக்கு மேடம். பேட்டு பால் இது போன வருஷமே வந்ததான் மேடம்.
அப்படியா? பாருங்க, மொதல் பேட் மட்டும் தான் வந்துச்சு, இப்போ பேட்டு பால்.
ஆமாம் மேடம், இப்போ பால் தனியாகவே வந்துருச்சு உங்களுக்கு.
சரி சரி, பேட்டு பாலு, பால் தனியா இருக்கு. எது வேணும்னா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வேற வெடி நிறைய வெடி வச்சிருக்கீங்க, ஆனா வித்தியாச வித்தியாசமா.
எஸ் மேடம்.
இது என்ன
மேடம் இது ட்ரோன் மேடம். ஆமாம், மேலே போகும் பார்த்தீங்களா, அந்த ட்ரோன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
சாசர்னு போட்டிருக்கு.
ஆமாம் மேடம்.
இது ஏதாவது டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கா?
மேடம் இது போகிறதுலேயே பார்த்தீங்கன்னா 3 கலரில் போகும் மேடம். ஃபர்ஸ்ட் வந்து எல்லோ வரும், அப்புறம் ரெட்டு, க்ரீனு, மேலே போயிட்டு அப்படி கீழே வரும். அதே மாதிரி கீழே வரதுல எந்த ஃபயரோ எந்த கங்கோ கீழே வராது.
ஓ, எல்லாமே மேலே போகும்.
எல்லாமே மேலே ஃபினிஷிங் ஆகி தான் கீழே வரும் உங்களுக்கு.
ஏன்னா ட்ரோன் எல்லாம் விடும்போது பயமா இருக்கும், ஐயோ மேலே விழுந்துருமோ அந்த மாதிரிலாம் பயப்பட.
இல்லை மேடம், இது வந்து அந்த மாதிரி எதுவுமே வர
மேலே போ, இது என்ன பாகுபலி வாழ் மாதிரி இருக்கு.
மேடம். இது கேலக்ஸி ஸ்குவாடுன்னு நம்ம புதுசாக போட்டிருக்கோம் மேடம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு.
அப்படியா? கையை பிடிச்சிக்கலாம், பென்சில் மாதிரி.
நம்ம இந்த கேண்டில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம அந்த கை பிடிச்சிக்கலாம், கை பிடிச்சி நம்ம வச்சுக்கலாம். டைமிங்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது வந்து ரொம்ப நேரம் வரும் மேடம் உங்களுக்கு.
ரொம்ப நேரம் வரும் ஓரளவு. இதெல்லாம் வந்து கண்டிப்பா கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க. பென்சில் மாதிரி நம்ம கிளீனா வால் மாதிரி வந்து வச்சுக்கலாம். சூப்பரா இருக்குது. வேற என்ன டிஃப்ரெண்ட் வெடி இருக்கு?
ஓகே மேடம். வேறு அதே மாதிரி ஸ்பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் டைப்பில் இருக்குது மேடம்.
இந்தாங்க.
ஓகே
பாருங்கங்க, இங்க LOVE லவ்னு எழுதிருக்கு பாருங்க. எல்ல பத்திக்கிச்சு, அப்படியே எல்லுல இருந்து மெல்ல வருது. இப்போ அடுத்து நம்ம என்ன வெடி வந்து ட்ரை பண்ண போறோம்னா ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் தாங்க வந்து ட்ரை பண்ண போறோம். இது வேற என்ன சொல்றாங்கன்னா கம்பி மத்தாப்பு வந்து அப்படியே கரகரன்னு சுத்துன்னு சொல்றாங்க. இதை ட்ரை பண்ணி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே ஒரு தினுசா வித்தியாசமா தான் இருக்கு. அழகா சுத்துது.
ஓ ஓகே, சுற்றிக்கிட்டே இறங்க.
நடுவில் ஒரு கம்பி மத்தாப்பு, சுத்தி கம்பி மத்தாப்பு. ஏன்னா குழந்தைங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து நம்ம என்ன வெடி வெடிக்க போகிறோம் அப்படின்னா படா பீகாக் தாங்க வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதோட தோகை எப்படி மயில் மாதிரி விரிஞ்சு வருதா இல்லையான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.
சரிங்கண்ணா, இப்போ நான் சிவகாசிக்கு வந்தேன், எனக்கு தேவையான வெடியெல்லாம் வாங்கிட்டேன். இப்போ நிறைய பேர் சிவகாசிக்கு வர முடியாம இருப்பாங்க.
ஓகே மேடம். மேடம், அந்த சப்போஸ்க்கு நமக்கு வந்து வெப்சைட் லிங்கே இருக்குது மேடம். நமக்கு வந்து ஸ்ரீ சிவகாசி crackers .in அடித்தாலே நம்ம வெப்சைட் லிங்க் வந்துடும். அவங்க வெப்சைட்லேயே பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன crackers வேணுமோ எல்லாமே ஃபோட்டோ இமேஜாகவே இருக்கும்.
ஆன்லைன் புக் பண்ணி
அவங்க நேரில் வந்து பக்கத்தில் என்ன ஃபோட்டோஸ் இருக்கோ அதே ஃபோட்டோவே நம்மளை அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படின்றத அவங்களுக்கு எத்தனை பீஸ், இப்போ ஒரு பீஸா ரெண்டு பீஸா எல்லாமே அதிலே வந்து செக் பண்ணிக்கலாம் மேடம்.
இப்போ தீபாவளிக்கு நிறைய நாள் இருக்கு, இப்போ இருந்தே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
மேடம், இப்போ இருந்து பண்ணாதான் மேடம் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் தீபாவளிக்கு இன்னும் 10 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ரிசீவ் நிறையா வரும்.
முடிச்சிருவீங்க,
நம்மகிட்டே வந்து கலெக்ஷன்ஸ் இப்போ என்ன நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சார் டாய்ஸ் நிறையா காட்டுனீங்க இல்லாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க.
நம்மளை பழியே போட்டுருவாங்க.
அப்படிங்கிறதுல ஒரு தீபாவளிக்கு ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க மேடம்.
அதனால பாருங்க, கரெக்டா தீபாவளிக்கு 10 நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் இங்க அது இல்லை இது இல்லைன்னு குறை சொல்லக்கூடாது.
ஓகே
சரிங்கண்ணா, இப்போ எங்க சேனல்ல இருந்து நிறைய பேர் உங்ககிட்ட பார்த்து வெடி வாங்க வருவாங்க. அவங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் தருவீங்க?
மேடம், நம்ம அதே மாதிரி வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி கொடுக்குறோம், கிஃப்ட் கொடுக்குறோம் மேடம்.
சர்ப்ரைஸ் கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம சேனலை மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறாங்களாம். அதனால வந்து மறக்காம மென்ஷன் பண்ணி வெடியை வாங்கிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வெளியே வெடி வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வந்து வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
மேடம், இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வெடி 100 ரூபானா அதே வந்து உங்கள் ஊரில் வாங்குறதுல அதை வந்து குறைஞ்சது ஒரு 50 ரூபா கூட தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அந்த வெடி உங்கள் ஊரில் வாங்குறதுல ஒரு 700 ரூபாய் 800 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும்.
50 ரூபா கொடு அந்த மாதிரி.
ஆமாம்,
இப்போ நான் வெளியே வந்து 5000 ரூபா வெடி வாங்குறேன் அப்படின்னா அதை நான் இங்கே 3000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
3000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் மேடம் நீங்கள்.
அப்போ பாருங்க, நம்ம வந்து நம்ம என்ன பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த பட்ஜெட்டுக்கு நம்ம நிறைய வெடி இங்கே வந்தா வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்க வர முடியல அப்படின்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து இவ்வளோ வெடி பார்த்து நிறைய வெடி வெடிச்சதுல.
ஓகே மேடம்,
இதே மாதிரி அடுத்த வருஷமும் நாங்கள் வரோம்.
கண்டிப்பாக madam. Thank you madam.
Bye friends.